குரு வாழ்க, குருவே துணை. பிரம்ம ஞானமும் இறையுணர்வு என்னும் பேரறிவு பற்றி சிலவற்றை பார்ப்போம். ஆகாயத்தில் பேரியக்க மண்டல தோற்றங்களில் அனைத்திலும் சிறந்தது தெய்வீக கருவூலமான மனித பிறப்புதான். பிரம்மம் என்பது தான் தெய்வம். அதுவே தான் இறைவெளியான எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள சுத்தவெளி என்பது. இதுவே எல்லாம் வல்ல பேராற்றலாகும். இது எல்லையற்றதாக விரிந்து காணப்படுவதால் புலன்களுக்கு எட்டாத ஒன்றாக உள்ளது. இது விரைவு, பருமன், காலம், தூரம் என நான்காக உட்பட்டது. இந்த மாபெரும் ஆற்றலிலிருந்து தான் பரமாணு என்னும் துகள் தோன்றியது. இந்த பரமாணுக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அணுவாகவும், அணுக்கள் எல்லாம் சேர்ந்து பேரணுவாகவும், செல்கள் பல உருவத் தோற்றங்களான வானில் உலவும் கோள்களாகவும், உலகில் வாழும் ஓரறிவு தாவரம் முதல் ஆறறிவு மனிதன் வரையில் தொடர் இயக்கமான பரிணாமம்தான் பிரம்மம் என்னும் தெய்வீக பேராற்றலின் சரித்திரமாகும். மனிதன் என்ற தோற்றம்தான் பிரம்மத்தின் ஆதி நிலையாகவும் முதற் பொருளாகவும், ஆறறிவு கொண்ட மனித மனமே கடைசியாக உள்ளது. ஆதி முதல் அண்டம் வரை ஒரே அகக்காட்சியாக பார்க்கக்கூடிய பேரறிவுதான் பிரம்ம ஞானம். அதுவே முடிவு நிலையான மனிதன் உட்பொருளான அறிவாகவும் அந்த அறிவுதான் தானாகவும் இருக்கும் முழுமை நிலையுணர்ந்த தெளிவே பிரம்ம ஞானம். மனித உருவில் வாழும் யாவரும் இந்த பிரம்ம ஞானம் பெறும் திறன் ஆற்றலாக அமைந்துள்ளது. மனித மனமானது ஜீவகாந்தத்தின் தன்மாற்ற அலை நிலைகளான அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், மனம் என்னும் ஆறு வகையில் உச்சகட்டமான உணர்வு நிலை. இந்த அலையான நிகழ்ச்சிக்கு அடித்தளமாக நிலையான பொருளாக இருப்பது அறிவே. அதுவே பிரம்மம் என்னும் மெய்ப்பொருள். இந்த பிரம்மம் என்னும் மெய்ப்பொருள் எல்லா இடங்களிலும் எல்லா பொருட்களிலும் எல்லா இயக்கங்களிலும் நீக்கமற நிறைந்துள்ளது என்பதை உண்மையை நாம் அறிய முடியும். இதனை மகரிஷி ஐயா அவர்கள் ஒரே பாடலில் தெளிவாக அருமையாக விளக்கியிருப்பார்கள். அதுவே பிரம்ம ஞான கவி. இதனைத் தொடர்ந்து பாடலை கேட்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.